இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். புஸ்தகம் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் பராபரன் மாம்சமுள்ளவராக வெளிப்பட்டும் ஆவியிலே நீதியுள்ளவர் என்றும் ஏற்படுத்தப்பட்டும் என்று சொல்லிய மெய் தேவபக்திக்குரிய இந்த இரகசியம் மேன்மையாயிருக்கிறது. இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. அதன்பின்னர் மற்றொரு ஆதாம் வந்தார், அது கிறிஸ்துவாயிருந்தது. அவரைப் போல் யாருமே இல்லை. சிலர் அவர் தேவன் அல்ல என்கின்றனரா? அவருடைய ஒப்பற்ற தன்மை அவர் தேவன் என்பதை நிரூபித்தது. அவரைப் போல் வாழ்ந்த வேறு எந்த சிருஷ்டியும் இல்லை. அவர் தனக்கென்று ஒரு உலகத்தில் ஜீவித்தார். அவர் பாவமுள்ள மனிதனின் மாம்சப்பிரகாரமான மண்டலத்திற்கு புறம்பே பிறந்தார். அல்லேலூயா! அவர் தம்மை மாம்சமாக்கின சிருஷ்டிகராயிருந்தார். அவர் நின்ற ஸ்தானத்தில் யார் எப்போதாவது நிற்க முடியும்? அவரைப் போல் எப்போதாவது பேசினவர் யார்? அவர் கூறின காரியங்களை எப்போதாவது கூற முடிந்தவர் யார்? அவர் செய்த காரியங்களை எப்போதாவது செய்ய முடிந்தவர் யார்? அவருடைய ஒப்பற்ற தன்மை அவர் தேவன் என்பதை நிரூபித்தது. அவர் தேவனாயிருந்தார். அவருடைய ஸ்தானத்தை வேறு யாரால் வகிக்க முடிந்தது? யார்? அவர் மாமிசமான நமது மத்தியில் வாசம் செய்த பரிபூரணமான அழிவில்லாமையுள்ள தேவனே அல்லாமல் வேறு யாராக இருக்க முடியும்?